கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மேலான அன்பையும் பொருத்தத்தையும் பெற்ற பரிசுத்தமான நல்லடியார்களில் நம்மை கபூல் செய்தருள்வானாக. அல்லாஹுவின் மேலான திருப்தியை நோக்கமாக கொண்டு நம்முடைய வாழ்வின் ஒவ்வொரு காரியங்களையும் ஆக்கிக் கொள்வதற்கும் அவனுடைய மேலான அன்பையே நோக்கமாக நம் காரியங்களை செயல்படுத்துவதற்கும் அல்லாஹு தாலா நல்லருள் பாலிப்பானாக. கண்ணியமிக்க பெருமக்களே, உலகத்தினுடைய எண் திக்கிலிருந்தும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவின் பேரழைப்பை ஏற்று அவனுடைய புனித இல்லமாம் சங்கையான கஅபாவை நோக்கி ஹாஜிமார்கள் ஹஜ்ஜை நியத்து செய்த பெருமக்கள் புனித இல்லம் நோக்கி செல்லக்கூடிய நாட்களாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்மறையில் சொன்னதை போல் சையதுனா இப்ராஹிம் ஹலீலுல்லாஹ் அவர்களை கஅபாவை கட்டி முடித்ததற்கு பின்னாலே அதன் அருகிலே இருந்த ஜபல அபி குபைஸ் என்ற மலைக்கு மேல் ஏறி நிற்கச் சொன்னான். அதன் மேல் ஏறி நின்றார்கள். அல்லாஹ் சொன்னான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பார்த்து, ஹதரத் இப்ராஹிம் அவர்களே, மக்களை ஹஜ் செய்வதற்காக அழைப்பு கொடுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். எந்த வார்த்தையை சொல்லி நான் அழைக்க வேண்டும் ரப்பே என்று கேட்கிறார்கள். அல்லாஹ் சொன்னான், வஅத்தின் ஃபின்னாசி பில் ஹஜ்ஜி யஅதூக ரிஜாலம் வஅலா குல்லி லாமிரி யஅதீன மின் குல்லி ஃபஜ்ஜின் அமீக். மக்களை ஹஜ் செய்வதற்காக அல்லாஹ் அழைப்பு கொடுக்கிறான் என்று நீங்கள் சொல்லுங்கள். ஹதரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஜபல் அபீ குபைஸில் ஏறி நின்று, மக்களே, அல்லாஹு தாலா உங்களை ஹஜ்ஜிக்கு வரும்படி அழைக்கிறான் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்ல, இந்திரிய துளியாக நுத்துஃபாவாக இருந்த உலகத்தின் படைப்பினங்களும் மரங்களும் செடிகளும் கொடிகளும் உலகத்தில் உண்டான எல்லா படைப்புகளும் ஹதரத் இப்ராஹிம் ஹலீலுல்லாஹினுடைய அந்த அற்புதமான அழைப்பை கேட்டது. யாருக்கெல்லாம் அல்லாஹு தஆலா அந்த புனிதமான நசீபை தருகிறானோ அவர்களெல்லாம் உடனடியாக பதில் சொன்னார்கள், லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக என்று ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமினுடைய சொல்லிற்கு மறுமொழி சொன்னார்கள். மனிதர்கள் மாத்திரமல்ல, உலகத்தில் உண்டான ஒவ்வொரு படைப்பும் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமினுடைய அந்த சொல்லுக்கும் மறுமொழி சொன்னதாக ஹதீசுகளிலே நமக்கு காண கிடைக்கிறது. அருமையான பெருமக்களே, உலகத்தின் இடங்களிலெல்லாம் மாண்பான ஒரு இடம். புகாரி ஷரீஃபிலே ஒரு ஹதீஸ் வருகிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் கஅபாவினுடைய நிழலிலே அமர்ந்திருந்தார்கள். கஅபாவினுடைய நிழல், வாசலுக்கு பக்கத்திலே உள்ள கஅபாவின் நிழலில் அமர்ந்திருந்தார்கள். சையதுனா சயீத் இப்னு ஜுபைர், ஹதரத் ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள் ரிவாயத் செய்கிறார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களாம், அமருங்கள், இந்த நிழலில் அமருங்கள், உலகத்தில் இதைவிட ஒரு சிறந்த நிழல் நீங்கள் பார்க்க முடியாது என்று சொன்னார்களாம். ஏனென்றால் இது கஅபாவில் பட்டு விழுகிறது என்ற காரணத்தினாலே அதனுடைய நிழல் உலகத்தில் உண்டான நிழல்களிலெல்லாம் இது சிறப்பான ஒரு நிழலாக இருக்கிறது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிலே அமரச் சொன்னார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். பெருமக்களே, கஅபாவும் சரி, அதோடு தொடர்புள்ள எல்லாமும் சரி, மாண்பானது, மேன்மையானது. ஏனென்றால் அது அல்லாஹு தாலா தன்னோடு இணைத்து சொன்ன இடம். பைத்துல்லா என்று சொன்னான், இது என் வீடு என்று அல்லாஹ் சொன்னான். அதனுடைய மாண்பை உணர்த்துவதற்கு, அதனுடைய மேன்மையை சொல்வதற்கு இதைவிட ஒரு சிறந்த இணைப்பான வேறு ஒன்று தேவையில்லை என்று பெருமக்கள் சொல்கிறார்கள். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி தங்களுடைய கிதாபிலே பதிவு செய்வார்கள். உலகத்தில் எல்லா இடங்களிலும் மாமின் மூத்தியின் இல்லா சயதஹு தஜ்ஜால், தஜ்ஜால் கால் பதிப்பிக்காத எந்த இடமும் உலகத்தில் இல்லை. எல்லா இடத்திலும் காலை பதிப்பிப்பான். இல்லா மக்கத்தவல் மதீனா, மக்கா மதீனாவை தவிர, புனிதம் நிறைந்த அந்த பூமிகளை தவிர. அவனால் தன்னுடைய மூக்கை, அவனுடைய ஒரு விரலை கூட அந்த இடத்திலே நுழைக்க முடியாது. ஏனென்று சொன்னால் மக்காவினுடைய ஒவ்வொரு பகுதியிலையும் மதீனா முனவ்வராவினுடைய ஒவ்வொரு பகுதியிலையும் அல்லாஹு தாலா 70,000 மலக்குமார்களை கொண்ட அந்த பூமியை பாதுகாப்பில் வைத்திருக்கிறான் என்று ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார். பெருமக்களே, மக்கமா நகரிலிருந்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியேற்றப்பட்ட சமயத்திலேதான் சங்கையான அந்த கஅபாவை நோக்கி சொன்னார்கள். வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், மக்காவே, புனிதமான கஅபாவே, ஹாதா கைரு பிலாதில்லா வ அஹப்பு பிலாதில்லா, அல்லாஹ்வினுடைய நகரங்களிலேயே உலகத்தின் அல்லாஹ்வின் இந்த பூமியிலேயே அவனுக்கு மிக பிரியமான, மிக நேசமான, மிக விருப்பமான, மிக கண்ணியமான ஒரு இடம். இந்த மக்கள் என்னை இங்கிருந்து வெளியேற்றுகிறார்கள்.
மக்கள் என்னை வெளியேற்றுகிறார்கள், இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், இந்த பூமியை விட்டு செல்வதற்கு எனக்கு விருப்பமில்லை என்று சொன்னார்கள். அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், உனக்கு பிரியமான ஒரு பூமியிலிருந்து அவர்கள் வெளியேற்றுகிறார்கள், உனக்கும் எனக்கும் பிரியமான ஒரு பூமிக்கு என்னை நீ அனுப்பி வைக்க வேண்டும் என்று துஆ செய்தார்கள். அல்லாஹு தஆலா அதனால் தான் மதீனா முனவ்வராவை அவர்களுக்கு தேர்ந்தெடுத்தான் என்று பெருமக்கள் சொல்வார். கண்ணியமானவர்களே, உலகத்தினுடைய பூமிகளிலேயே பாக்கியமான ஒரு பூமி என்ற காரணத்தினாலே தான் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உலக முஸ்லிம்களின் கிப்லாவாக அதை ஆக்கி வைத்திருக்கிறான். உலக முஸ்லிம்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு வக்தும் அதை முன்னோக்கி தொழுவதை அல்லாஹு தஆலா ஃபர்லாக ஆக்கி வைத்திருக்கிறான். ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்தார்களே, ஃபஜஅல் அஃஇதத்த மினன் நாஸ், யா அல்லாஹ், மக்களெல்லாம் இதை மீளும் இடமாக இந்த பூமியை நீ ஆக்கி அருள வேண்டும் என்று துஆ செய்தார்களே. உலகத்தில் எந்த பூமிக்கு மக்கள் இந்த அளவிற்கு சென்று வருகிறார்கள்? வேலைக்கு சென்றாலும் சரி, பணிக்காக சென்றாலும் சரி, அதே போல புனிதமான பயணத்திற்காக சென்றாலும் சரி, பெருமக்களே, காலமெல்லாம் ஒவ்வொரு வருடமும் ஒரு பெரிய சமத்துவ மாநாடு உலகத்திலே ஹஜ்ஜின் வாயிலாக நடைபெறுகிறது என்று சொன்னால் உம்ராவின் வழியாக நாளெல்லாம் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஹஜ்ஜினுடைய இந்த காலங்கள் கூட, அதனுடைய நேரங்கள் கூட முடிவடையாது, அதற்கு முன்னாலேயே மக்கள் உம்ராவுக்கு புறப்பட்டு வந்து விடுவார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு காலமெல்லாம் அந்த பூமி புனித பூமியாக அல்லாஹு தஆலா அதை ஆக்கி வைத்திருக்கிறான். உலகத்தில் எந்த இடத்திலேயும் அல்லாஹு தஆலா இப்படிப்பட்ட ஒரு மகத்துவத்தை தரவில்லை, அதை நீங்கள் தவாஃபு செய்ய வேண்டும் என்று. குர்ஆனிலே அல்லாஹ் கட்டளையிட்டான், வல் யத்தவ்வஃபு பில் பைத்தில் அதீக், மக்களே, பழமையான என்னுடைய இந்த வீட்டை நீங்கள் அதிகமாக தவாஃபு செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். அதிகமாக நீங்கள் தவாஃபு செய்ய வேண்டும் என்று அல்லாஹு தஆலா அல்லாஹுவினால் கட்டளையிடப்பட்ட ஒரு புனிதமான பூமியாக, புனிதமான ஒரு இடமாக சங்கையான கஅபத்துல்லாஹ் இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னான், இன்ன அவ்வல பைத்தின் உலியா லின்னாஸ், ரப்பை வணங்குவதற்காக உலகத்தில் கட்டப்பட்ட முதல் ஆலயம் சங்கையான கஅபா தான். அவனை வணங்குவதற்காக அல்ல அல்ல, உலகத்தில் கட்டப்பட்ட முதல் இல்லமே, தன் மலக்குமார்களை கொண்டு அல்லாஹு தாலாவினால் கட்டப்பட்ட முதல் கட்டிடமே கஅபா தான். அதை உம்முல் குரா என்று ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நகரங்களின் தாய். உலகத்தினுடைய எல்லா பகுதியையும் சுற்றி பார்த்தால் அது மத்தியமான ஒரு பூமியாக அல்லாஹ் அதை ஆக்கி வைத்திருக்கிறான். சங்கையான கஅபாவினுடைய நிலையில இருந்து அதனுடைய கிழக்கு பகுதியில் தான் நம்முடைய இந்திய தேசம் இருக்கிறது. அதனால் தான் நாம் அதை மேற்கு முன்னோக்குகிறோமே. மேற்காக முன்னோக்குகிறோம் என்று சொன்னால் கஅபாவினுடைய நான்கு மூலை, அதனுடைய ஹஜ்ருல் அஸ்வத் மூலை, அந்த ஹஜ்ருல் அஸ்வதினுடைய சரியான மூலையின் நேர் பகுதியிலே தான் ஓமன் இருக்கிறது. நேராக துவங்கக்கூடிய நாடுகளிலே ஓமன் இருக்கிறது. அதற்கு அடுத்து ஹஜருல் அஸ்வதுக்கு நேராக இருக்கக்கூடிய நாடு இந்தியா என்று பெருமக்கள் நமக்கு அதை வரையறுத்து சொல்லி இருக்கிறார். ஹஜருல் அஸ்வதனுடைய நேர் பகுதியாக இருக்கக்கூடிய அந்த நாடுகளிலே இந்தியா வருகிறது, ஜப்பான் வருகிறது, தாய்லாந்து வருகிறது, தைவான் வருகிறது. ஹஜருல் அஸ்வதனுடைய நேர் பகுதியில் இடப்படக்கூடிய அந்த கோட்டிற்கு நேராக வரக்கூடிய நாடுகள். அதேபோல் உலகத்தினுடைய அதனுடைய மேற்கு பகுதி என்று பார்த்தால், அதாவது கஅபாவினுடைய மேற்கு பகுதி என்ற ரீதியிலே பார்த்தால் அங்கே அமெரிக்கா போன்ற நாடுகள் வருகிறது. உலகத்தினுடைய எல்லா நாடுகளும் அதை சுற்றி அமைந்திருக்கிறது. மத்திய புள்ளியாக அல்லாஹ் இந்த கஅபாவை ஆக்கி வைத்திருக்கிறான். நகரங்களின் தாய் என்று அல்லாஹ் குர்ஆனிலேயே சொன்னானே, லிதுன்திர உம்மல் குரா வமன் ஹவுலஹா, நகரங்களின் தாய் என்று அல்லாஹ் தஆலா அந்த புனிதமான பூமிக்கு பெயர் சூட்டியிருக்கிறான். குர்ஆன் ஷரீஃபிலேயே அல்லாஹ் தஆலா கிட்டத்தட்ட மக்கமா நகரத்திற்கு 15க்கும் மேற்பட்ட திருநாமங்களை சூட்டி அதனுடைய மேன்மையை, அதனுடைய பரக்கத்தை, அதனுடைய வல்லமையை அல்லாஹ் தஆலா பரிசுத்தமான நகரம் என்று சொன்னான், பரக்கத்து நிறைந்த நகரம் என்று சொன்னான், அது அருளான ரஹ்மத்தினுடைய பூமி என்று சொன்னான். பல்வேறு திருநாமங்களை சூட்டி அல்லாஹ் அதை மாண்புபடுத்தி சொல்கிறான். அருமையான பெருமக்களே, அந்த கஅபாவை சுற்றி அல்லாஹுவின் திருஷ்டாந்தங்கள், அத்தாட்சிகள் நிரம்ப இருக்கிறது என்று குர்ஆன் ஷரீஃப் சொல்லி காண்பிக்கிறது. அந்த அத்தாட்சிகளில் ஒன்றாக அல்லாஹுவே சொல்லக்கூடிய செய்திதான் மக்காம இப்ராஹிம் என்ற ஒரு மகத்துவமிக்க இடம். மக்காம இப்ராஹிம் என்று சொல்லப்படக்கூடிய மகத்துவமான ஒரு கல், அல்லாஹு தஆலா அதை மேன்மைப்படுத்தி இருக்கிறான். அந்த கல்லினுடைய மாண்பு யார் அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னான், வத்தஹிது மின் மகாமி இப்ராஹீம முஸல்லா, மகாம இப்ராஹீமை நீங்கள் உங்களுடைய தொழுமிடமாக ஆக்கிக் கொள்ளுங்கள், அந்த இடத்திலே நின்று நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். பெருமக்களே, அல்லாஹ்வுடைய அந்த கட்டளைக்காக இன்றும் அந்த இடத்திலே மக்கள் போட்டி போடக்கூடிய ஒரு நிலை. எவ்வளவு மகத்துவமான இடம், எவ்வளவு அருள்மிக்க ஒரு இடம். அல்லாஹு தாலா சுவனலோகத்திலிருந்து இரண்டு கற்களை இறக்கி வைத்தான். அர்-ருக்னவல் மகாம், இன்ன ருக்னவல் மகாம் யாகூத்தத்தானி மின் யாகூத்தில் ஜன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். சுவனலோகத்தினுடைய அற்புதமான கற்களிலே இரண்டு கற்கள், ருக்குன யமானியும் அதே போல மகாம் இப்ராஹிம் என்று ஹதீஸ்களிலே வந்திருக்கக்கூடிய வாசகம். அந்த இரண்டும் இவ்வளவு பிரகாசிக்கக்கூடியது. அல்லாஹ் அந்த பிரகாசத்தை அணைத்து வைத்திருக்கிறான். அல்லாஹ் அதை அணைத்து வைக்கவில்லை என்று சொன்னால் இன்று உலகம் முழுவதும் அது பிரகாசித்துக் கொண்டே இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். சுவனலோகத்திலிருந்து இறக்கிய இரண்டு கற்களாக அல்லாஹு தஆலா எப்படி ஹஜ்ருல் அஸ்வதை தந்திருக்கிறானோ அதே போல ருக்குனை யமானியையும் மகாம் இப்ராஹிம் கூட சுவனலோகத்திலிருந்து வந்த கற்கள் என்று அல்லாஹுவினால் சொல்லப்பட்டதை அல்லாஹுடைய ரசூல் நமக்கு சொல்லி காட்டுவார்.
மக்காம இப்ராஹிம், ஹதரத் ஹலீலுல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பொற்பாதங்கள், அவர்கள் செருப்பில்லாமல் இருந்திருக்கும் பொழுது அவருடைய கால்கள் பதிந்த இடம். சஹாபிகள் சொல்கிறார்கள், பல சஹாபிகளுடைய ரிவாயத்திலே ஹதீஸிலே வந்திருக்கிறது, ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த பாதம் இருக்கிறதே, நாங்கள் அதை கவனித்து பார்த்தோம், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதத்திற்கு ஒப்பாக அது இருக்கிறது என்று சொன்னார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய கால்கள் பதிந்த அந்த மக்காம இப்ராஹிமினுடைய அடிச்சுவடு இருக்கிறதே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிச்சுவடு எப்படி இருந்ததோ அதே போல்தான் அதுவும் இருக்கிறது என்று சஹாபிகள் சொல்லி காண்பிக்கிறார். மக்காம இப்ராஹிம் உலகத்தில் வந்த ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹு தஆலா சில விதமான அற்புதங்களை கொடுத்து உலகத்தில் அதை நிலைக்க செய்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹு தஆலா கொடுத்த பல்வேறு அற்புதங்களிலே மக்காம இப்ராஹிமும் ஒன்று. என்ன விதத்திலே அது அற்புதம்? அது கல், அரூபியானது, கரடு முரடானது, ஆனால் மிருதுவான கால்கள் அதிலே அல்லாஹ் பதிய செய்தான். பதிய செய்தான் என்பது மாத்திரமல்ல, இன்றும் அந்த கல் அவர்களுடைய கால் பதிந்த அந்த இடம் மிருதுவான முறையில் தான் இருக்கிறது. தொட்டு பார்த்தால் நம்முடைய கால்கள் மிருதுவாக இருப்பதை போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பொற்பாதம் பட்ட அந்த இடமும் மிருதுவாகத்தான் இருக்கிறது என்பதை பெருமக்கள் சொல்லி காண்பிக்கிறார். அதோடு காபாவினுடைய கட்டிடம் கட்டுவதற்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அது உதவியாக இருந்தது. கட்டிடம் உயர கல்லும் உயர்ந்தது. கட்டிடம் உயர கல்லையும் அல்லாஹ் தஆலா உயர்த்தி கொடுத்தான். பேரற்புதமான ஒரு கல்லாக அதை ஆக்கி வைத்தான் என்பது மாத்திரமல்ல, 5000 ஆண்டுகளுக்கு மேலானது நிலைத்து நிற்கிறது. உலகத்திலே மற்ற நபிமார்களுக்கெல்லாம் வழங்கிய அந்த அற்புதங்கள் எல்லாம் அது அழிந்து விட்டு விட்டாலும் கூட காலத்தின் கோலத்தால் அது அழிந்து விடாமல் இன்றும் நிலை வரக்கூடிய ஒரு அற்புதமாக அல்லாஹ் அதை ஆக்கி வைத்திருக்கிறார். அதற்கு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலகட்டத்தில் ஒரு பெருவெள்ளம் ஏற்பட்டது. ஒரு பெரு வெள்ளம் ஏற்பட்டது. அந்த வெள்ளத்திலே மக்காமை இப்ராஹீமும் கூட இடம் பெயர்ந்து விட்டது. அதற்கு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீண்டும் அதை அங்கே கொண்டு வந்து வைத்தார்கள் என்பதை பார்க்கிறோம். அல்லாஹுவினால் குர்ஆனிலே சொல்லப்பட்ட இடம் என்பதனாலே அந்த இடம் எவ்வளவு மாண்பானது என்பதை பெருமக்கள் உணர்ந்து சொல்கிறார்கள். அதற்கு இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள், அது துஆ மக்பூலாகக்கூடிய இடங்களிலே பிரதானமான இடம் என்று ஹதரத் இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹ், சூஃபியாக்களின் தலைவர் ஹதரத் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி காண்பிப்பார். பெருமக்களே, புனிதமான அந்த மக்காம் இப்ராஹிம் அதனுடைய மாண்பை, அதனுடைய கண்ணியத்தை உணர்ந்த காரணத்தினால் ரோம் நாட்டை ஆட்சி செய்த மன்னன் மக்காம இப்ராஹீமையாவது அந்த இடத்திலிருந்து கடத்தி வாருங்கள் என்று உத்தரவிட்டான்.
ஜுரைஜ் என்ற ஒருவன் அதை சவால் விட்டு அந்த இடத்திலிருந்து அதை கடத்துவதற்காக அதற்கான எல்லா விதமான முயற்சிகளையும் அவன் செய்தான். அதற்கான முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் பொழுதே அற்புதமாக யாரும் ஒரு காரியத்தையும் செய்யாமல் அந்த ஜுரைஜ் என்பவன் அவனுடைய தலை வெட்டப்பட்டு கிடப்பதை அங்கிருந்த மக்கள் பார்த்தார்கள் என்பதை வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். அருமையான பெருமக்களே, அல்லாஹுவினால் அற்புதமாக நிலைநிறுத்தப்பட்ட ஒரு இடங்களிலே மக்காம் இப்ராஹிம் என்பதையும் பெருமக்கள் சொல்கிறார்கள். அது ஸல்லல்லாஹு அலைஹி காலத்திற்கு முன்னாலேயே கல்லாக இருக்கிறது என்று சொன்னாலும் கூட அந்த கல்லுக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு மாண்பை பெருமக்கள் சொல்லி காண்பிப்பார்கள். ஹஜருல் அஸ்வத், அதே போல மக்காம் இப்ராஹிம், இந்த இரண்டு கற்களும் அன்றைய குஃபார்களால் கூட முஷ்ரிக்கீன்களால் கூட அது சிலை வணங்கப்படவில்லை, அது வணங்கப்படவில்லை என்பதை பெருமக்கள் சொல்கிறார். வணங்குவதற்காக வேண்டி ஆயிரம் ஆயிரம் கற்களை அவர்கள் உண்டாக்கினார்கள், சிலைகளை ஏற்படுத்தினார்கள். ஆனால் அவர்களும் இதை மாண்பாக கருதினார்கள். ஆனால் யாரும் அதை வணங்கவில்லை. அல்லாஹு தாலா அந்த இடத்தை பரிசுத்தப்படுத்தியதை, அந்த கல்லையும் அல்லாஹு தாலா இபாதத்துகளுடைய நிலையை விட்டும் மற்ற மற்ற கற்களை கொண்டு வந்து வைத்த வணங்கினார்களே தவிர கஅபாவை அவர்கள் வணங்கவில்லை. மற்ற மற்ற கற்களை கொண்டு வந்து வைத்தார்கள், வணங்கினார்கள். அதையெல்லாம் அதற்கு ஒரு பெயரையும் இட்டார்கள். ஆனால் ஹஜருல் அஸ்வத் என்ற புனிதமான கல்லையும் மகாம் இப்ராஹீமையும் சரி, அந்த முஷ்ரிக்கீன்களுடைய வணக்க நிலை அதை ஆகுவதை விட்டும் அல்லாஹு தாலா அந்த கல்லை பாதுகாத்தான் என்று பெருமக்கள் நமக்கு சொல்லி காண்பிக்கிறார். பெருமக்களே, எல்லா வகையிலும் பாக்கியமான பரக்கத்தான அருள் நிறைந்த புனிதமான இடங்களாக மக்கமா நகரமும் சரி, அதை சுற்றி உள்ள இடங்களும் சரி, கஅபாவை சுற்றி மாத்திரம் இறை அத்தாட்சிகள் என்று அல்லாஹ் சொன்னானே, ஆயாத்தும் பையினாத், 33 வகையான அத்தாட்சிகள் இருக்கிறது என்று பெருமக்கள் சொல்லி காண்பிக்கிறார். அடுத்தடுத்து இன்ஷா அல்லாஹ் ஹஜ்ஜினுடைய கூட்டங்கள் இருக்கிற காரணத்தினாலே நாம் அதனுடைய மாண்பை நிறைவாக விளங்கி அதனுடைய உன்னதத்தை நம்முடைய கல்விலே பதித்து புனிதமான அந்த இடத்தை ஹஜ் செய்ய வேண்டும் என்ற ஒரு பேரவா, ஒரு துஆ இருக்கும் பொழுது பெருமக்களே, வசதி காரணம் அல்ல, நம்முடைய ஆற்றல் வலிமை என்பது காரணம் அல்ல. இவ்வருடம் புனித ஹஜ்ஜிக்கு வரக்கூடிய ஒருவர் இவ்வருடம் வருகிறார் புனிதமான ஹஜ்ஜிக்கு, தஞ்சாவூர் பகுதியை சார்ந்தவர். ஏற்கனவே ஞாபகப்படுத்தினா என்று தெரியவில்லை. புனிதமான ஹஜ்ஜிக்கு வருகிறார், தஞ்சாவூர் பகுதியை சார்ந்தவர். அன்றாடு தன்னுடைய வாழ்நாளை கழிப்பதற்கு சக்தி இல்லாதவர். பத்தி விற்கிறார். அந்த வித்தால் தான் அவருடைய காரியம் கழியும். அப்படிப்பட்ட நிலையிலே உள்ளவர். ஆனால் ஹஜ்ஜிக்கு வருகிறார். எல்லா பணங்களையும் கட்டி முடித்து சொந்த செலவுக்கு எவ்வளவு வச்சிருக்கிறீங்க கேட்டா 50,000 ரூபாய் வச்சிருக்கிறேன்னு சொன்னார். சொந்த அன்றன்றாடு என்னுடைய வாழ்நாளை கழிக்கக்கூடியவருக்கு என்ன நடந்தது என்று சொன்னால், அவர் சொன்னார், ரொம்ப நாளா நான் ஹஜ்ஜிக்கு போகணும்னு ஆசைப்பட்டு துஆ செய்துட்டு இருந்தேன், வசதி இல்லை, அது எனக்கு தெரியும்னார். அல்லாஹு தாலா கல்பினுடைய அந்த தேட்டத்தை பார்த்து கொடுக்கக்கூடிய ஒன்று என்பதை பார்க்கிறோம். தஞ்சாவூர் பகுதியில் உள்ள ஒரு பிராமணர், நல்ல அந்த பிராமண துறையில அந்த துறையில நல்ல ஈடுபாடுள்ள ஒரு ஆளு. அவருக்கு ஒரு 2-3 தடவை காபா கனவுல கண்டாராம். ஒரு பிராமணர், இந்த வருஷம் நடந்த சம்பவம் தான். 2-3 தடவை காபாவை கனவுல கண்டுட்டார். அப்ப அவருக்கு அந்த கனவுல கண்ட உடனே அவர் அந்த குரு, அதுல உள்ள ஆள், அவரு பிராமணர்ல வந்து எல்லாரும் எல்லா பாப்பான் ஒரே பாப்பான் இல்லையே, பாப்பான்கள்ல வந்து நல்ல பூஜை செய்யக்கூடிய ஒரு பெரிய பாப்பான். அதனால இவர் பார்த்தாரு, காபா கனவுல வருகிறது, மக்கா கனவிலே வருகிறது, காபா கனவுல வருதுன்னு சொல்லி என்ன செய்யறதுன்னு அவங்களுடைய ஜோசியத்தை போய் கேட்கறதுக்கு போனார். வைத்தீஸ்வரன் கோயில் சொல்லி தஞ்சாவூர் பகுதியில மயிலாடுதுறைக்கு பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு. அங்க ஒரு நாடி ஜோசியம், அதுல தேர்ந்த ஆட்கள் அப்படின்னு அவர் கருதக்கூடிய ஆட்கள்கிட்ட போய் கேட்க போயிருக்கிறார். அப்ப அவன் என்ன தெரியாம கணக்கு போட்டு பார்த்து சொன்னானா, நீ உடனே மக்காவுக்கு போய் ஆகணும், வேற வழியே இல்லைன்னு சொல்லிட்டான். கனவுல உனக்கு 2-3 தடவை வந்துருச்சு, அதனால நீ போய்தான் தீரணும். மக்காவுக்கு போகணும்னா முஸ்லீம் ஆகணும், மற்ற வேலைகள்லாம் இருக்குதப்பா, நான் எப்படி உடனே செய்ய முடியும், போகத்தான் செய்யணும். எந்த ஒரு காரியம் சொன்னாலும் அவங்க அது ஒரு பகரம் வச்சிருப்பாங்க. சரி, இது இல்லாட்டா என்ன பகரம், இது இல்ல இதை முறிக்கிறதுக்கு வேற என்ன பகரம் இருக்குது? பகரம் உடனடியா ஒண்ணும் தெரியல, ஒரு சின்ன பகரம் இருக்குது. ரொம்ப கஷ்டப்படக்கூடிய, அன்னன்னாடு பாடே கஷ்டப்பட்டு கழியக்கூடிய, குறிப்பா ஏதாவது பத்தி வியாபாரம் செய்யக்கூடிய யாராவது ஒரு ஆள் இருந்தா அவரை பிடிச்ச அனுப்புன்னு பகரம் சொல்லி கொடுத்துட்டான். வெளியில வந்து பார்த்தா ஒரு ஆள் பத்தி வியாபாரம் செய்துகிட்டு இருக்கிறார். இவர் வந்து இறங்கின ஊர்ல அந்த மனுஷன் ரொம்ப நாளா துவா செய்துகிட்டு இருக்கிறார் ஹஜ்ஜிக்கு போகணும். ஆனா ஒரு வழி அதுக்காக இல்ல, அல்லாஹ் தஆலா ஒரு பாப்பானுடைய கனவுல கஅபாவை காட்டி கொடுத்து அதற்கு ஒரு பகரத்தை ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடியவராக இந்த பத்தி விற்பவரையும் ஆக்கி வைத்தான். பெருமக்களே, நானும் அவரிடத்தில் கண்டு சொன்னேன், நீங்க அங்க போய் கஅபா பார்த்த உடனே செய்ய வேண்டிய முதல் துஆ, யா அல்லாஹ் அவருக்கு ஹிதாயத்து கொடுன்னு துஆ செய்யுங்கன்னு சொன்னேன். அவருக்கு வந்த நசீபை கொடுக்க வேண்டும் என்று, பொருளாதாரத்தை அல்லாஹ் அவருக்கு தந்து அதன் வழியாக உங்களுக்கு வந்த பாக்கி தருகிறான் என்று சொல்லும் பொழுது அந்த ஹஜ்ஜினுடைய மகத்துவமிக்க மேன்மையின் காரணத்தினால், அந்த இடத்தினுடைய கண்ணியத்தின் பொருட்டினால் அவருக்கு ஹிதாயத்து வழங்கப்பட வேண்டும் என்ற துஆ உங்களுக்கு முக்கியமானது என்பதை ஞாபகப்படுத்தினேன். அருமையான பெருமக்களே, எனவே அந்த இடத்தினுடைய மாண்பு என்பது சொல்லி முடிக்க முடியாத அளவிற்கு மேன்மையானது. அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே அவ்வளவு மேன்மையானது என்பதை சொல்லும் பொழுது நாம் எல்லாம் ஆசைப்பட வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும், துஆ செய்ய வேண்டும். உள்ளத்திலே நிரம்பிய ஆசை இருக்கும் பொழுது அதற்கான வழிகளை அல்லாஹ் லேசாக்கி தருவான். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம் எல்லோருக்கும் புனிதமான ஹஜ்ஜினுடைய நசீபை தந்தருள்வானாக, நம் குடும்பத்தார்களுக்கும் தந்தருள்வானாக, மக்பூலான ஹஜ்ஜை அல்லாஹ் நசீபாக்கி அருள்வானாக. உலகத்தினுடைய பல பாகங்களிலிருந்தும் அல்லாஹுவின் இல்லம் நோக்கி வரக்கூடிய சங்கையான் ஹாஜிமார்களுடைய அந்த ஹஜ்ஜினுடைய பயணங்களை அல்லாஹ் லேசாக்கி அருள்வானாக. எல்லோருக்கும் மக்பூலான மப்ரூரான ஹஜ்ஜையும் உம்ராவையும் ஜியாரத்தையும் அல்லாஹ் நசீபாக்கி அருள்வானாக. சங்கையான அந்த ஹாஜிமார்களுடைய நல்ல துஆக்களில் அல்லாஹ் நமக்கும் பங்களிப்பை தந்தருள்வானாக. பிஹக்கி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.